அஸ்ஸாம் நல்பாரி செயின்ட் மேரிஸ் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழாவிற்கு உபயோகித்த பொருட்களுக்கு பஜ்ரங்கதள் அதையெல்லாம் கொட்டி தீ வைத்து எரித்துள்ளார்கள். உத்தரப்பிரதேசம் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்குள் வெளியே இந்துத்துவா அமைப்புகள் ஜெய் ஸ்ரீராம் என்று பாடலை பாடி அங்கு கிண்டல் செய்திருக்கின்றன. உத்தரகாண்ட் ஹரித்வாரிலே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கு முன்பதிவு செய்த விழாக்கள் அத்தனையும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த வருடம் நடந்த சம்பவங்கள் எப்படிப்பட்ட சம்பவங்கள் தெரியுமா? மிகப்பெரிய கொடுமையான ஒரு சம்பவங்களை இவர்கள் அரங்கேற்றி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, போன மாதம் குஜராத்திலே அகமதாபாத்திலே செவன்த் டே மெட்ரிகுலேஷன் பள்ளியிலே நடைபெற்ற சம்பவம். பள்ளிக்கு வெளியே இரண்டு சிறுவர்கள், அந்த பள்ளியிலே படிக்கின்ற இரண்டு சிறுவர்கள் தாக்கிக் கொண்டார்கள் என்ற செய்தி வந்தவுடன் என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த பள்ளியை அரசாங்கம் எடுத்துக்கொண்டது. நீங்கள் ஒழுங்காக அந்த பிள்ளைகளை நடத்தவில்லை என்று சொல்லி பள்ளிக்கு வெளியிலே நடந்த சம்பவம், இரண்டு மாணவர்கள் அடித்துக் கொண்ட சம்பவம், அவ்வளவுதான். ஆனால் பள்ளியை நீங்கள் ஒழுங்காக நடத்தவில்லை என்று சொல்லி பள்ளியவே அபகரித்துக் கொண்ட சம்பவம் குஜராத்திலே நடந்திருக்கிறது. இப்படி பல்வேறு அமைப்புகள். இவர்களுடைய தாய் யார் தெரியுமா? RSS. RSS பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் என்னென்ன காரியங்கள் செய்திருக்கிறார்கள் தெரியுமா? அவர்களுக்கு பேர் என்ன தெரியுமா? பல பெயர்கள். என்ன தெரியுமா? காந்தியை படுகொலை செய்த போது அவருடைய பெயர் இந்து மகாசபா. அதே குஜராத்திலே 3000 முஸ்லிம்களை கொன்று குவித்த போது, பாபர் மசூதியை இடித்த போது அவர்கள் பேர் என்ன தெரியுமா? விஸ்வ இந்து பரிஷத். ஒரிசாவில் கிரகம் ஸ்டெயின்ஸ் என்ற பாதிரியாரையும் அவருடைய பிஞ்சு குழந்தைகளையும் ஜீப்பிலே வைத்து எரித்து அவர்களை கொலை செய்தார்களே, அப்போது அந்த RSS பிள்ளை பெயர் என்ன தெரியுமா? பஜ்ரங்கதள். கௌரி லங்கேஷ் என்ற மூத்த பத்திரிகையாளரை படுகொலை செய்த போது அவர்கள் பேர் என்ன தெரியுமா? ஹனுமன் சேனா. முகமது அக்லக் மாட்டுக்கறி வைத்திருந்ததாக சொல்லி அவர்களை அடித்து துன்புறுத்தி கொலை செய்த போது அவர்கள் பேர் என்ன தெரியுமா? கோரஷிக் சானா. தந்தை பெரியார் சிலை மீது செருப்பு மாலை போடும்போது அவர்கள் பேர் என்ன தெரியுமா? இந்து முன்னணி. கிறிஸ்துமஸ் நேரத்திலே பள்ளிகளை அடித்து உடைத்து வன்முறை தாண்டவம் ஆடும்போது அந்த பிள்ளையினுடைய பேர் என்ன தெரியுமா? வனவாசி கல்யாண். மாட்டுக்கறி சாப்பிட்டார்கள் என்று தலித்துகளை கொன்ற போது இவர்கள் பேர் என்ன தெரியுமா? இந்து ஜாக்ரன் மஞ்ச். கேரளாவிலே இந்த வன்முறைகளை நடத்தினார்களே, கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட முடியாமல் நடத்தினார்களே, அவர்கள் பேர் என்ன தெரியுமா? ராஷ்டிரிய பஜ்ரங்கதள். இப்படி பல்வேறு அமைப்புகளை உருவாக்கி இன்றைக்கு இந்த நாட்டிலே ஒரு விதமான பதட்டத்தை சிறுபான்மை மக்கள் மீது உருவாக்கி கொண்டிருக்கிற நிலைமை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ மக்கள் பொறுமை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு மன்னிக்கத்தான் தெரியும், போராட கூட தெரியாது. இதுவரை வெளியே வந்து ஒரு மெழுகுதிரி ஊர்வலம் கூட நடத்துவதற்கு, போராடுவதற்கு எங்கள் கிறிஸ்தவ மக்களை அழைத்தால்